கொடுத்த வாக்குறுதிகள்லாம் நிறைவேற்றிவிட்டாங்க அப்படின்னு சொல்றீங்க. ஆனா இன்னமும் பாத்தீங்க அப்படின்னா துப்புரவு பணியாளர்கள் போராடிக்கிட்டு இருக்காங்க, ஆசிரியர்கள் போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த போராட்டங்கள் எப்ப முடிவுக்கு வரும்? இது ஒரு பக்கம் போராடிக்கிட்டு இருந்தாலும் பொங்கல் சிறப்பு தொகுப்பு கொடுக்குறீங்க, இந்த பக்கம் வந்து நிறைய நலத்திட்ட உதவிகள்லாம் வந்து வழங்கிக்கிட்டு இருக்கீங்க. எலெக்ஷன் வந்துருச்சுன்னு ஒரு பயம் வந்துருச்சா திமுகவுக்கு? டஃப் இல்லை இந்த வாட்டி.
திமுக மாதிரி அதிக தொகுதிகளை ஜெயித்த கட்சியே கிடையாது இந்தியாவில்.
ஆ.
அதே மாதிரி திமுக மாதிரி அடிமட்டமாக தோத்த கட்சியே கிடையாது இந்தியாவில். இந்த ரெண்டையும் நான் ஓப்பனில் சொல்கிறேன். காரணம், இது தேர்தலுக்கான அரசியலுக்காக ஆரம்பிக்கப்பட்ட கட்சியே கிடையாது. அந்த வாக்குறுதியில் ஒன்றுக்கு ஒரு நாலு நிறைவேற்ற முடியலைன்னு சொன்னால் யார் காரணம்? எங்ககிட்டேருந்து தொண்ணூறு சதவீதம் பர்ஃபெக்டாக நிதியை வாங்கிக்கிறேன். கொடுக்கறத ஒழுங்காக கொடுத்தா கூட நான் அதை ரன் பண்ணிவிடுவேன்.
ம்.
அதை கூட நீ தரமாட்டேன்ற. அப்போ இந்த உனக்கும் எங்களுக்கும் ஒன்றிய அரசுக்கும் எங்களுக்கும் உள்ள பிரச்சனை ஓடுது பாருங்கள். இதில் தான் எங்கள் வாக்குறுதி பத்து இருபது சதவீதம் தேங்கி நிற்கிது.
ஆனா உள்ளுக்குள்ள பாஜகவும் திமுகவும் ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்ல இருக்காங்க அப்படின்றாங்களே, இது எந்த அளவுக்கு உண்மை சார்?
அவருக்கு மான மரியாதை சூடு சொரணை எதுவும் கிடையாதுங்க எடப்பாடி பழனிசாமிக்கு.
ம்.
அதனால் அவர் அவரை காப்பாற்றிக்க, அவர் குடும்பத்தை காப்பாற்றிக்க, சொத்தை காப்பாற்றிக்க, கட்சியை காப்பாற்றிக்க, பதவியை காப்பாற்றிக்க எதை வேணாலும் கொடுத்துட்டு வந்துடுவார். டெல்லி போவார், வேட்டியை கொடுத்துட்டு டவுசரோட வெளில வந்துடுவார். இதெல்லாம் அவரோட பாலிசியாக இருக்கலாங்க. எங்களுக்கு அதெல்லாம் கிடையாது. எங்களுக்கு வந்து இந்த தமிழ்நாடு தலைகுனிய விட மாட்டோம்னு சொல்கிறதுக்கு ஒரு முதலமைச்சர் இருக்கார். தமிழ்நாட்டையே தலைகுனிய விட மாட்டோம்னு சொல்கிறதுக்கு அப்போ என்ன அர்த்தம்? தமிழை மான மரியாதை சூடு சொரணையோடு இருக்கான்னு அர்த்தம். இந்த ஒன்றுக்காக நாங்கள் போய் அந்நியங்காலில் விழுற அளவுக்கு தரம் தாழ்ந்து இல்லை. இந்த ஒரு சூடு சொரணை அவனுக்கு அந்த ஆளுக்கு இருக்கணும்ல. இதனால தான் நாங்கள் திட்டுறோம். அந்த ஆளுக்கு அது பிடிக்காம போய் பிஜேபியில் சரண்டர் ஆகிட்டார்.
திமுகவை தீய சக்தின்னு சொல்லியிருக்காரு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறோட திமுகவை நாங்க ஒழிச்சு கட்டிடுவோம்னு சொல்லியிருக்கிறாரு. அடுத்த சிஎம் அவர் தான் சொல்லியிருக்காரு. நம்ம அவரை சாதாரணமா புறந்தள்ள முடியாதே சார்.
தமிழனை காப்பாற்றுற, ஓம் மதத்தை காப்பாற்றுற நாங்கள் உட்காந்துருக்கோம். எங்ககிட்ட வந்து உட்காந்துட்டு எங்களை தீய சக்தி தீய சக்தினா இது இந்த அளவு நான் லூசுன்னு சொல்லாமல் என்னம்மா சொல்கிறது?
ம். vaagaitamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் திமுகவினுடைய செய்தி தொடர்பாளர் திரு Surya Vetrikondan அவர்கள். வாருங்கள் பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
இப்ப பாத்தீங்க அப்படின்னா பொதுவாகவே இந்த படம் ரிலீஸ் ஆகுறது அப்படிங்கிறது அவங்கவுங்க விருப்பப்பட்ட ஒரு விஷயம், பொழுதுபோக்கு அம்சம். ஆனா அதுலயும் அரசியல் புகுந்திருக்கு அப்படின்றத சமீப காலங்கள் பு நம்மளுக்கு ப்ரூவ் பண்ணிக்கிட்டு இருக்கு. குறிப்பாக ஜனநாயகன் படம் ரிலீஸ், இன்னைக்கு பராசக்தி ரிலீஸ் ஆயிருக்குது. ஹிந்தி எதிர்ப்பு பத்தியெல்லாம் பேசியிருக்கிறாங்க, மத்திய அரசு விமர்சனம் பண்ணியிருக்கிறாங்க, திமுக காங்கிரஸ் இடையில விரிசல் ஏற்படும்ன்ற மாதிரியான பேச்சுக்கள் வந்துகிட்டு இருக்குது. முதல்ல இதை எப்படி பாக்குறீங்க?
அதை சினிமாவாக பார்ப்போம்.
ம்.
சினிமா கடந்து வந்து சர்வீஸ் செய்கிறது அரசியலாக பார்ப்போம். அதை டைம் பாஸாக பார்ப்போம்.
ம்.
இதை வந்து அடுத்தவனோட டயத்தை ஃபிக்ஸ் பண்ணுறது, வாழ்க்கையோட வாழ்வாதாரத்தோட முன்னேற்றத்துக்கு உண்டான வாழ்வாதாரத்துக்கான அரசியலாக பார்ப்போம். இந்த ரெண்டையும் பிரித்து பிரித்து பார்ப்போம்.
ம்.
இந்த புதுசாக ஆரம்பிக்கிற கட்சிக்காரன் மாதிரி நான் நடிகை மூஞ்ச பார்த்து நாற்பத்தி ரெண்டு பேர் சத்தானே, அந்த மாதிரி நடிகன் நடிகனுக்காக ஒரு டிபேட் ஷோ நடத்துறது, நடிகனோட ஆக்டிவிட்டீஸ்க்காக ஒரு ஷோ நடத்துறது, இதெல்லாம் நம்ம அப்படி பார்க்கவே வேண்டாம்.
ம். ம். ம்.
இந்த நடிகனூலை வளர்த்து விட்டு வளர்த்து விட்டு நடிகனூலால் தான் நாடே சீரழிஞ்சு போச்சு.
சார், அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படின்னு பார்த்தீங்கன்னா உதயநிதி அவர்களும் நடிப்புலேருந்து தான் வந்தாரு.
இது என்னோட ஓப்பன் கருத்து. நீங்கள் ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்கணும், அவங்க வந்து நடிக்கிற வரைக்கும் நடிப்பு தொழிலை பார்க்கட்டும், நடிப்பு முழுக்க போட்டுட்டு அரசியலை குறட்டும்.
ஆ.
இவரெல்லாம் நடிகனாக வரல, இவரெல்லாம் பை பர்த் பாலிட்டிக்ஸில் பொலிட்டிக்கலாக வந்தார்.
ம். ம்.
மக்களுக்கு சேவை செய்கிற மாதிரி பொலிட்டிக்கலாக வந்தார். பொலிட்டிக்கலைஸ்டான ஒரு கட்சி, இந்த கட்சியில் அவர் வந்து வேலை செய்கிறாரு, வேலை செஞ்சிட்டு இருக்கார்.
ம்.
இவ்வளோ தான். நான் கட்சி ஆரம்பித்து உதயநிதி எங்கேயாவது தனியாக கட்சி ஆரம்பித்து என் ரசிகர் மன்றம்லாம் அப்படியே எனக்கு பின்னால் வந்து ஓட்டு போடுங்க, நான் தான் முதல்வர் அப்படின்னு பிரபண்டா பண்ணிட்டு ஓடினாரா கேட்குறவங்கள.
ம். ம். ம்.
இது திமுக பாரம்பரியமான பிளட்டு. நான் பல கோடி பல நூறுக்கு உயிரிழந்தவர்கள் உருவாக்கப்பட்ட ஒரு கட்சி இது.
ம்.
நான் மொழிக்காக பல உயிர்களை தியாகம் பண்ண கட்சி, இந்த நாட்டு மக்களுக்காக பல ஆயிரம் போராட்டங்களை சந்தித்த கட்சி.
ம்.
இந்த மாதிரி ஒரு கட்சியில் ஒரு தலைவனோட வாரிசு அவர்.
ம்.
அவர் வேலை பார்த்துட்டு இருந்தார். சொந்த கட்சி தான் கட்சி தான் கட்சிக்குள்ளே போய் நான் சர்வீஸ் பண்ணணும்னு வந்துட்டார். இவ்வளோதான்.
ம்.
இதே இப்போ vijay மாதிரி பத்து நடிகர் கூட தான் இங்கே வந்து சேர்றான், வேண்டான்னு சொல்ல போகிறோமா?
ம். ம்.
அது வேறு விஷயம். பட் இந்த திமுக செஞ்ச சாதனைகளில் இப்போ மக்கள் வந்து திமுக ஆட்சிக்கு வந்தால் அது சொன்ன கொள்கைகளை நிறைவேற்றும். திமுகவால் ஒரு இவ்வளோ குடும்பம் பயனாளி இருக்குது.
ம்.
இது அரசியல் அப்படிங்கிற முடிவில் ஆரம்பிக்கப்பட்ட கட்சிங்கிறதுனால அதில் தெளிவாக இருக்கும். இதை நீ நூறு நடிகை கூட உள்ளவ நான் சேர்த்துக்கிறேன். ஆனால் நீ ஒரு கட்சி ஆரம்பித்து இந்த நஞ்சாங்குஞ்சானெல்லாம் இழுத்துக்கிட்டு போய் நான் படத்திறப்பு விழான்னா படத்துக்கு பால் ஊற்றி அதில் பத்து பையன் செத்து அவன் வாயில் நீ பாலை ஊற்றி இப்படியெல்லாம் நாட்டை ஒரு கலாச்சார சீரழிவுக்கு நடிகை மோகம் மக்கள்கிட்ட வரக்கூடாது.
ம். ம். பார்த்தீங்க அப்படின்னா திமுகவில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய கொடுத்த வாக்குறுதிகள்லாம் நிறைவேற்றிவிட்டாங்க அப்படின்னு சொல்றீங்க. ஆனா இன்னமும் பார்த்தீங்க அப்படின்னா துப்புரவு பணியாளர்கள் போராடிக்கிட்டு இருக்காங்க, ஆசிரியர்கள் போராடிக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்.
இந்த போராட்டங்கள் எப்போ முடிவுக்கு வரும்? இது ஒரு பக்கம் போராடிக்கிட்டு இருந்தாலும் பொங்கல் சிறப்பு தொகுப்பு கொடுக்குறீங்க, இந்த பக்கம் வந்து நிறைய நலத்திட்ட உதவிகள்லாம் வந்து வழங்கிக்கிட்டு இருக்கீங்க. எலெக்ஷன் வந்துருச்சுன்னு ஒரு பயம் வந்துருச்சா திமுகவுக்கு?
இதுக்கு முன்னால் மட்டும் நாங்கள் எலெக்ஷனை பார்க்காதது தான் மேடம்.
ம்.
இந்த எலெக்ஷன் பயம் வந்துருச்சான்னு கேட்குறது வந்து புதுசாக ஆரம்பிக்கிற கட்சிக்கு கேட்கலாம்.
இது ரொம்ப டஃப் இல்லை இந்த வாட்டி?
திமுக மாதிரி அதிக தொகுதிகளை ஜெயித்த கட்சியே கிடையாது இந்தியாவில்.
ஆ. ம்.
அதே மாதிரி திமுக மாதிரி அடிமட்டமாக தோற்ற கட்சியே கிடையாது இந்தியாவில். இந்த ரெண்டையும் நான் ஓப்பனில் சொல்கிறேன். காரணம், இது தேர்தலுக்கான அரசியலுக்காக ஆரம்பிக்கப்பட்ட கட்சியே கிடையாது.
ம்.
தேர்தல் அரசியல் தேவைப்படும். எப்போ கொள்கையை நிறைவேற்றணும்னா நம்ம கையில் ஒரு ஆட்சி அதிகாரம் வரணும் அப்படிங்கிற ஒன்றுக்காக தான் வந்தோம். எல்லா கொள்கையும் ஏகமட தான் நிறைவேற்றிட்டோம்.
ம்.
கொள்கையை பற்றி எங்களுக்கு கவலையே கிடையாது. நான் ஆனால் இன்றைக்கி மக்களோட வாழ்வாதாரத்துக்கான அடிப்படை உரிமைகள்னு சொல்கிறோம், இல்லை வாழ்வாதாரத்துக்கு உண்டான நலத்திட்டங்களுக்கு தகுந்த வாக்குறுதிகளை கொடுக்குறோம்.
ம்.
இந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதற்கு இப்போ என்ன தேவைப்படுது?
ம்.
சமூக நீதியை நிலைநாட்டுறதுக்கும் போராட்டம் தேவைப்படும்.
ம்.
களங்கன்றிருக்கோம். மொழியை காப்பாற்றுறதுக்கு இந்தி மொழியை உள்ளே விடாமல் பார்த்துக்கணும்.
ம்.
அதில் போராடி இருக்கோம், பல உயிரை இழந்திருக்கோம். இன்னைய வரைக்கும் தமிழ் மொழிக்கு ஆபத்து இல்லாமல் இருமொழி கொள்கையில் உறுதியாக நிற்கிறோம்.
ம்.
இதெல்லாம் வந்து சாதி மதங்களை கடந்து திமுக ஒரு ஜாதிக்கான கட்சி, ஒரு மதத்துக்கான கட்சி, இல்லை ஒரு கூடாரம், இதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இதெல்லாம் கொள்கையில் பாலிசியில் போனது.
ம்.
இன்றைக்கி அடித்தட்டு மக்களோட வளர்ச்சிக்கு, அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு என்ன தேவை?
ம்.
பொருளாதாரம் தேவை.
ம்.
இந்த பொருளாதாரத்துக்காக நாங்கள் போரா தொடர்ந்து ஒன்றிய அரசோட போராடிக்கிட்டு இருக்கோம். அந்த வாக்குறுதியில் ஒன்றுக்கு ஒரு நாலு நிறைவேற்ற முடியலைன்னு சொன்னால் யார் காரணம்?
ம்.
எங்ககிட்டேருந்து தொண்ணூறு சதவீதம் பர்ஃபெக்டாக நிதியை வாங்கிக்கிறேன், அதெல்லாம் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
ம்.
ஆனால் நீ எனக்கு கொடுக்கறதுல கொடுக்கறத ஒழுங்காக கொடுத்தா கூட நான் அதை ரன் பண்ணிவிடுவேன், அதை கூட நீ தரமாட்டேன்ற.
ம்.
அப்போ இந்த உனக்கும் எங்களுக்கும் ஒன்றிய அரசுக்கும் எங்களுக்கும் உள்ள பிரச்சனை ஓடுது பாருங்கள். இதில் தான் எங்கள் வாக்குறுதி பத்து இருபது சதவீதம் தேங்கி நிற்கிது.
ஒரு முறை எடப்பாடி பழனிசாமி பேசும்போது சொன்னாரு, மத்திய அரசு கூட இணக்கமா போயிருந்தாங்க அப்படின்னா வர வேண்டியதெல்லாம் கரெக்டாக வாங்கியிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு போட்டி மனப்பான்மையோட வெளியில காட்டிக்கிட்டாலும் ஆனா உள்ளுக்குள்ள பாஜகவும் திமுகவும் ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்ல இருக்காங்க அப்படின்றாங்களே, இது எந்த அளவுக்கு உண்மை சார்?
அவருக்கு மான மரியாதை சூடு சொரணை எதுவும் கிடையாதுங்க எடப்பாடி பழனிசாமிக்கு.
ம்.
அதனால் அவர் அவரை காப்பாற்றிக்க, அவர் குடும்பத்தை காப்பாற்றிக்க, சொத்தை காப்பாற்றிக்க, கட்சியை காப்பாற்றிக்க, பதவியை காப்பாற்றிக்க எதை வேணாலும் கொடுத்துட்டு வந்துடுவார். டெல்லி போவார், வேட்டியை கொடுத்துட்டு டவுசரோட வெளில வந்துடுவார்.
ம்.
இதெல்லாம் அவரோட பாலிசியாக இருக்கலாங்க. எங்களுக்கு அதெல்லாம் கிடையாது. எங்களுக்கு வந்து இந்த தமிழ்நாடு தலைகுனிய விட மாட்டோம்னு சொல்கிறதுக்கு ஒரு முதலமைச்சர் இருக்கார்.
ம்.
தமிழ்நாட்டையே தலைகுனிய விட மாட்டோம்னு சொல்கிறதுக்கு அப்போ என்ன அர்த்தம்? தமிழை மான மரியாதை சூடு சொரணையோடு இருக்கான்னு அர்த்தம். இந்த ஒன்றுக்காக நாங்கள் போய் அந்நியங்காலில் விழுகிற அளவுக்கு தரம் தாழ்ந்து இல்லை.
ம்.
தமிழ்நாட்டையே தனி நாடு கேட்டோம்,
ம்.
திராவிட நாடு தனி நாடு கேட்டோம். எங்களை நாங்கள் பார்த்துக்கிறோம் போடான்னோம். கட்டபொம்மை மாதிரி நாங்கள் ஆரம்பித்தோம்.
ம்.
வரி கட்டுன்ற அவசியம் இல்லைன்னு. தனி நாட்டுக்கு என்ன அர்த்தம்?
ம்.
என் நாட்டோட வளர்ச்சியை நான் பார்த்துக்குவேன், அந்த வளர்ச்சிக்கு உண்டான விகிதாச்சாரப்படி நான் வரவு செலவு கணக்கை நான் பார்த்துக்கிறேன். நீ யாரா என்னை கேட்கறதுக்கு, வெளில போடான்னு சொன்னோம்.
ம்.
இன்றைக்கி என்னாச்சு?
ம்.
இன்றைக்கி இந்தியாவுக்கே ஆபத்து வருதுன்னா நாங்கள் கொள்கையை விட்டுட்டு உள்ளே இருக்கோம். நீ எங்களை எப்படி ஹேண்டில் பண்ணுற? வரைபடத்திலே தமிழ்நாட்டை ஒதுக்கி வச்சுட்ட, நாங்கள் ஒதுங்கி நிற்கிற மாதிரி இருக்கோம்.
ம்.
இன்றைக்கி எங்கள்கிட்டருந்து வர்ற வரவு செலவில் இந்தியாவிலேயே அதிக வருமானத்தை ஈட்டி கொடுக்குற மாநிலம் தமிழ்நாடு.
ஆமாம். ம்.
அப்போ எங்களோட வரவு செலவை மொத்தமாக நீ பிடிங்கிற. அப்போ நாங்கள் அடிமை மாதிரி இங்கே இருக்கோம். இருந்தும் நாங்கள் பொறுத்துட்டு பொறுமையாக இருக்கோம். அதை தாண்டி எடப்பாடி என்ன சொல்கிறாரு? போய் அவனை காலில் விடாங்கிறாரு.
ம்.
இந்த சுயமரியாதை இழக்கிறதுக்கு நாங்கள் ஒன்றும் மானங்கட்டுத்தனமாக இல்லை.
ம்.
நம்ம சுயமரியாதைனோட தானே இருக்கோம்.
கண்டிப்பாக. ம்.
இப்போ உங்களை போய் நீங்கள் உழுவுன்னா உழுந்துருவீங்களா?
ம்.
ஒவ்வொரு தமிழனும் இந்த தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சர்.
ம்.
அத்தனை தமிழனையும் தலைகுனிய விடமாட்டேன்னு சொல்கிறதுக்கு தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின்.
ம்.
அப்போ இதில் என்ன இருக்குது? ஏன் ஒரே ஒரு துணை முதலமைச்சர் உதயநிதி போய் சனாதனம் அதை கொசுவை விட கேவலமாக ஒழிப்பேன், நசுக்குவேன், கொசு கொண்டு எதுக்கு சொல்கிறாரு?
ம். ம்.
ஏன் அவருக்கு என்ன தேவையாது? இந்தியா முழுக்க கேஸு தேவையாது. ஏன் அவர் என்ன அஞ்சு பத்து வருஷம் முதலமைச்சர் இருந்தாரா?
ம்.
என்ன அனுபவிச்சுட்டாரு தமிழ்நாட்டில் வந்து?
ம்.
நிம்மதியாக சொகுசு வாழ்க்கை வாழ்ந்த ஆளை பிடிச்சிட்டு வந்து அரசியலில் கொண்டு வந்து உள்ளே விட்டாங்க.
ம்.
அவர் பாவம் தாத்தா பிடிச்ச கூடி அப்பா பிடிச்ச கூடி அடுத்து நம்ம இந்த தொண்டனோட வேலை செய்வோன்னு உள்ளே வந்தார். தொண்டர்கள் ஏற்றுக்கிறான், படிப்படியாக தலைவராக வர முயற்சி பண்ணுறாரு.
ம்.
இவ்வளோதானே அவரோட பணி. அவர் ஏன் ஒரு இளைஞன் வந்து மந்திரியாக இருந்து கூட நீட்டுக்கு ஏற்றுக்கிட்டு போய் நடு ரோட்டில் உட்காந்து பதவி போனாலும் பரவாயில்லன்னு உண்ணாவிரதம் இருந்தார்?
ம்.
எதுக்காக இந்தியா முழுக்க கேஸ் வாங்குறாரு?
ம்.
சனாதனத்தையே அவர் ஒழிக்கணும்னு நினைக்கிறாரு. சாதி மதங்களை கடந்து மதச்சார்பற்ற கொள்கை வேணும்னு நினைக்கிறாரு. அப்போ இதெல்லாம் இருக்கிற ஒரு தலைவன் தமிழ்நாட்டு அடித்தட்டு மக்கள் ஏகாதிபத்தியத்துக்கு உட்பட்டு இந்த தமிழ்நாடு இருக்கக்கூடாது.
ம்.
நான் அதே நேரம் அது சாதி மதம்னு சொல்கிற வர்ணாசிரமத்துக்கு உட்பட்டு தமிழர்களோட நிலை பழைய மாதிரி கீழே போயிடக்கூடாது.
எவ்வளோ இல்லை.
இதுக்கெல்லாம் தெரிஞ்சு அவர் அடுத்தவனுக்கு ஒரு ஆபத்து வரக்கூடாதுன்னு தான் அவர் சனாதனத்தை ஒழிக்கிறேன்னு சொன்னார்.
ம். ம்.
எடப்பாடி அதுக்கு ஆதரவு கொடுத்தாரா?
ம்.
இப்போ கம் டு the point நான் வரேன்.
ம்.
இவர் மான மரியாதை உள்ள ஒரு தலைவன் உதயநிதி, சூடு சொரண உள்ள மனிதன்.
ம்.
என் கண்ணு முன்னால் சக மனிதன், அவனை வந்து நீ தாழ்ந்தவன், ஒடுக்கப்பட்டவன், பட்டியலினத்தை சேர்ந்தவன், நீ சூத்துறன் அப்படி சொல்லாத, சொல்கிறது உன் சனாதனம்னு சொன்னால் அதை நான் ஒழிச்சிருவேன் அப்படின்னு சொன்னார்.
ம்.
இந்த எடப்பாடிக்கு சூடு சொரணம் இருந்தால் யார் பின்னால் இருக்கணும்?
ம்.
நீங்கள் இப்போ யார் பின்னால் இருப்பீங்க?
ம்.
மனசாட்சியோட யார் பின்னால் இருப்போம்?
சமத்துவம், சனாதனம் அந்த மாதிரி பேசுறவங்க பின்னாடி தான் இருப்போம். ம்.
இருப்பீங்கள்ல.
ம்.
இந்த ஒரு சூடு சொரணம் அவனுக்கு அந்த ஆளுக்கு இருக்கணும்ல.
ம்.
இதனால தான் நாங்கள் திட்டுறோம். அந்த ஆளுக்கு அது பிடிக்காம போய் பிஜேபியில் சரண்டர் ஆகிட்டார்.
சரி, நீங்கள் சனாதனம் ஓகே பேசுறீங்க, சமத்துவம் பேசுறீங்க, சாதி மதம் கடந்து எல்லாமே நிற்கணும்னு பேசுறீங்க. ஆனால் திமுக ஆட்சியில தான் வந்துட்டு நிறைய சாதிய கொடுமைகள் நடக்குது, நிறைய ஆணவ கொலைகள் நடக்குது. இதுக்கு ஏதாவது முற்றுப்புள்ளி இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. விஜய் அவர்களும் அதான் முன்னாடி கேட்டிருந்தாரு. என்ன இதற்கான முற்றுப்புள்ளி என்ன? அவங்க இவ்வளவு தூரம் சனாதனம் பேசுறீங்க, சமத்துவத்துக்கு.
நான் சொல்கிறேன், எதுக்குற இடத்துல நாங்கள் இருக்கோம்.
ம். சரி.
அது எவன் செஞ்சாலும் தடுக்கிற இடத்துல நாங்கள் இருக்கோம்.
ம்.
ஓகேவா? நாங்கள் தூண்டி விடுற இடத்துல இல்லை. அப்போ எங்கள் ஆட்சிக்கு எதிரானவர்கள்னு ஒரு பிம்பம் இருக்குது.
ம்.
எங்கள் ஆட்சிக்கு எதிரானவர்கள் யார்?
ம்.
யார் நீங்கள் சொல்லுங்கள்.
ம்.
எங்கள் ஆட்சியை ஒழிச்சிருவோன்னு சொல்கிற ஆள் யார்?
ம்.
உங்கள் வாயால் சொல்லுங்கள்.
அதிமுக, பாஜக அவங்கெல்லாம் தான் இருக்காங்க.
ரெண்டு பேரும் எங்கள் ஆட்சியை ஒழிக்கிறேங்கிறான், மூணு பேரும் எங்கள் ஆட்சியை ஒழிக்கிறேங்கிறான், திமுகவை ஒழிக்கன்னு சொல்கிறான்.
தாவேக்காவும் இருக்காங்க. ம்.
அப்போ எங்கள் ஆட்சியை ஒழிக்கணும், எங்கள் கொள்கையை ஒழிக்கணும், எங்கள் கோட்பாடை ஒழிக்கணும்னா அந்த மூணு பேரும் என்ன செய்யணும்?
ம்.
தமிழ்நாடு அமைதியாக இருக்கக்கூடாது.
ம்.
போதைப் பொருளை கடத்துகிறவன் பிஜேபி, புரியுதா?
ம்.
சாதி கலவரம் மத கலவரத்தை தூண்டி விடுறவன் ஆர்எஸ்எஸ் பிஜேபி.
ம்.
இதெல்லாம் எந்த மாற்று கருத்து இல்லை. அப்போ இது எல்லாத்துக்கும் காரணம் இந்த மூணு பேரும்.
ம்.
நேற்று வந்து ஆள் விஜய் அதை விட்டுருங்க, அந்த ஆளுக்கு எதுவும் தெரியாது.
ம். ம்.
அந்த ஆள் மதமே இங்கே இருக்கக்கூடாதுன்ட்டான்.
ம்.
அந்த ஆள் ஜோசப் விஜயின்னு இருக்கு பாருங்க, அந்த மதமே இருக்கக்கூடாது, உனக்கு அட்ரஸே இங்கே இருக்கக்கூடாதுன்ட்டான்.
ம். ம்.
அந்த ஆள்லாம் இன்னும் சொல்ல போனால் ஜோசப் விஜயெல்லாம் வந்தேரிகள் பட்டியலில் பிஜேபி தான் வச்சுருக்கான்.
ஓகே. ம்.
வந்தேரிகள்னால் யார்?
ம். வெளியிலேருந்து வந்தவங்க.
வெளிநாட்டிலேருந்து வெளியிலேருந்து வந்தவனுவான்.
வந்தவங்க. ஆ.
அந்த பட்டியலை ஜோசப் விஜய் வச்சுருக்கானுவான்.
ம்.
அந்த அடிப்படை அறிவே இவங்களுக்கு கிடையாது. அதுக்கு ஆதரவு தெரிவிக்கிறாள் எடப்பாடி.
ம்.
அதனால் அவனு பின்னால் இந்த ஆள் போய் நின்றுட்டு எவன் இந்த ஆளை பாதுகாக்கிறோன்னு நாங்கள் சொல்கிறோமோ எங்களை ஒழிக்கிறோம் ஒழிக்கிறோன்னு இந்த லூசு கத்துறான்.
ம். ம்.
அதனால் நாங்கள் அந்த ஆளை லூசு பட்டியலில் தான் வச்சுருக்கோம். அடிப்படை புரிதல் இல்லை, அறிவு இல்லை, அரசியலுக்கு அன்ஃபிட்டு. விட்டுருங்க, அது நஞ்சாங்குஞ்சான், அதுக்குள்ளெல்லாம் கவலைப்படல.
ம்.
அதனால் அதுக்கான பதில் சொல்ல விரும்பலை. பட் நாங்கள் தெளிவாக இருக்கோம். நாங்கள் அந்த ஆளுக்கு சேர்த்து தான் போராடிக்கிட்டு இருக்கோம்.
ம்.
அந்த ஆளுக்கும் சேர்த்து தான் இங்கே ஃபைட் பண்ணுறோம்.
திமுகவை தீய சக்தின்னு சொல்லியிருக்காரு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறோட திமுகவை நாங்கள் ஒழிச்சு கட்டிடுவோம்னு சொல்லியிருக்காரு. அடுத்த சிஎம் அவர் தான் சொல்லியிருக்காரு. நம்ம அவரை சாதாரணமா புறந்தள்ள முடியாதே சார்.
இங்கே எதுக்க வேண்டிய ஆள் யார் முதல்ல அதை பார்க்கணும்.
கூட்டம் பார்த்தீங்கல்ல?
தமிழர், ஒரே ஒரு நிமிஷம், தமிழர்களுக்கு அது சினிமா மோகம்.
ஆ. ம்.
சிலுக்கு சுமிதா செத்து போன சிலுக்கு சுமிதா எழுச்சி வந்துட்டான்னு சொல்லுங்கள், எவ்வளோ கூட்டம் தமிழ்நாட்டுக்கு வருதுன்னு. அந்த கூமு அந்த அளவுக்கு கூமுட்டை மாதிரி வச்சுருக்கான் நம்ம தமிழர்களை, தமிழ்நாட்டு மக்களை அப்படி வச்சுருக்கானு. ஒரு தாட்டி பார்க்க போவோம், அவனு பெருசுப்படுத்தலை நான், அதுக்காக கவலைப்படல.
ம்.
அதுக்கு ஒரு கூட்டம் பார்க்க போவோம், அதுக்கப்புறம் கழட்டி விட்டு ரோட்டுக்கு போயிடும்.
ம்.
அவ்வளோ. இதெல்லாம் நாங்கள் எம்ஜிஆர் காலத்துலேருந்து பார்த்துட்டோம். ஆனாலப்பட்ட எம்ஜிஆரே இன்னும் உயிரோடு இருக்காருன்னு நினச்சி ரெட்டலைக்கு ஓட்டு போடுற பொம்பளைங்கெல்லாம் இருக்குது.
ம்.
நாங்கள் அதையும் பார்த்துட்டோம், இதையும் பார்த்துட்டோம். நாங்கள் அதுக்கெல்லாம் கவலைப்படல. பட் நான் என்ன விஜய்கிட்ட கேட்குறேன், எதுக்க வேண்டிய தமிழ்நாட்டுக்கான அரசியல் நீ வரீங்க, தமிழ்நாட்டுக்கு தான் நீங்கள் அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறீங்க, தமிழ்நாடு முதலமைச்சர் மேலே தான் ஆசைப்படுறீங்க.
ஆமா.
அப்போ நீ என்ன பண்ணணும்?
ம்.
தமிழ்நாட்டுக்கு வர்ற தீங்கை தடுக்கிறதுக்கான முயற்சி நீ எடுக்கணும்.
ம்.
தமிழ்நாட்டுக்கு தீங்கு எங்கேருந்து வருது?
ம்.
அங்கேருந்து வருது, வட இந்தியாவிலேருந்து வருது.
பாஜக. ம்.
வட ஆதிக்கத்தை நீ எதுக்கிறதுக்கு நீங்கள் உள்ளே வந்தீங்கன்னா உன் கொள்கையில் ரைட்டுன்னு சொல்லுவேன்.
ம். ம்.
நீ அதெல்லாம் விட்டுட்டு தமிழனை காப்பாற்றுற, ஓம் மதத்தை காப்பாற்றுற, நாங்கள் உட்காந்துருக்கோம், எங்ககிட்ட வந்து உட்காந்துட்டு எங்களை தீய சக்தி தீய சக்தின்னா இது இந்த ஆளை நான் லூசுன்னு சொல்லாமல் என்னம்மா சொல்கிறது?
ம்.
நீங்களே சொல்லுங்கம்மா. அந்த ஆள் ஏதாவது அரசியல் ரீதியாக ஒரு ரெண்டு கேள்வி கேட்கட்டுமா, நான் பதிச்சு பதில் சொல்கிறேன். அவன்கிட்ட அரசியல் இல்லை, கேள்வியும் இல்லை, அதில் என்கிட்ட அதுக்கு உண்டான பதிலே இல்லை.
ம். ம். இப்ப ஜனநாயகன் படமே எடுத்துக்கோங்க சார். இப்ப பார்த்தீங்க அப்படின்னா பராசக்தி படம் வந்துட்டு ரிலீஸ் ஆயிடுச்சு. நிறைய மத்திய அரசை பத்தி அவ்வளவு தூரம் பேசியிருக்காங்க, எது வந்துருச்சு. ஜனநாயகன் படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு பின்னாடியே கூட திமுகவோட சதித்திட்டம் வந்து இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து கண்டிப்பா வந்து மத்திய அரசு தணிக்கை குழு தான் அதுதான் பார்க்கணும். அந்த சர்டிஃபிகேட் கொடுக்க வேண்டியது மத்திய அரசு தான். ஆனா அதுல திமுக வாலண்டியரா உள்ள இழுக்கிறது உங்களுக்கு எப்படி இருக்கு? எல்லாத்துக்குமே திமுக தான் காரணம் அப்படின்னு சொல்லும்போது.
பழைய திமுகவை மாறி இருந்தால் இவெல்லாம் அரசியல் கட்சியை ஆரம்பிச்சிருக்க முடியாது.
ம்.
எங்கள் பழைய திமுக இருந்தது பாருங்கள், தமிழருக்கு ஒன்றுன்னா கொடியை அப்படி திருப்பி பிடிப்போம். மொழிக்கு ஒன்றுன்னா அவன் வீட்டில் இருக்க எங்கள் பொம்பளை கூட போ அவன் புளியை புறம முறத்தில் அடித்து துரத்துற மாதிரி விளக்கு மாற்ற தூக்கிட்டு வரும். அந்த மாதிரி திமுகவாக மாறிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் அரசியல் கட்சியை வச்சுருக்க மாட்டாங்க, வந்தே இருக்காது, அடித்து நேரம் துரத்தி விட்ருப்போம்.
ம்.
வீதி என்ன பண்ணுறது? அவன் வீட்டு கண்ணுக்குட்டி காலை மாடு மாடு கன்று போட்டால் கூட அது காரணம் நாங்கள் தான் சொல்கிறோம்.
ம்.
நாங்கள் என்ன பதில் சொல்கிறது? மதிச்சு ஆமான்ட்டு போயிட வேண்டியதான், வேறு வழி கிடையாது. அவனுக்கு புரிதல் கிடையாது.
ம்.
இப்போ ஒரு முதலமைச்சர் இன்றைக்கி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு. என்ன கொடுத்துருக்காரு?
ம்.
தெளிவாக பாருங்கள். இடி, சிபிஐ இந்த பட்டியலில் அப்படியே இந்த sensor board கொண்டு சேர்த்துட்டிங்களா?
ஆமா. ம்.
அட பாவிகளா, இதையும் முடிச்சிட்டிங்களா கதையை அப்படின்னு என்ன அர்த்தம்?
ம்.
அது விஜய்க்கும் சேர்த்து.
ம்.
இது நடிகர் விஜய்க்கு கூட ரசிகர்கள் புரிஞ்சுக்கணும். தமிழ்நாடு முதலமைச்சர் இன்னைக்கு sensor board உள்ளே கொண்டுட்டு வந்து ஒரு தமிழ் படத்தை நீ முடக்கிறேன்னு சொன்னால் அதில் நாங்கள் அரசியல் பண்ணல.
ம். ம்.
பிஜேபி நீ விஜயை கூப்பிட்டு மிரட்டுறதுக்கு, கூட்டணிக்கு வாடான்னு கூப்பிட்டு மிரட்டுறதுக்கு இந்த மிரட்டு மிரட்டி உள்ளே இழுக்க முயற்சி பண்ணுற.
கண்டிப்பா. ஆ. ம்.
அதை கூட ஏற்று இன்றைக்கி தமிழக முதல்வர் தான் அறிக்கை கொடுத்துருக்காரு.
ம். ம்.
வேறு எவனும் அறிக்கை கொடுக்கல. அறிக்கை கொடுக்குற அறிவு செங்கோட்டையனுக்கு இல்லை.
கண்டிப்பா.
இருந்திருந்தால் கொடுத்துருப்பான் அந்த ஆள்.
சார், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ராமதாஸ் அன்புமணிக்கு நடுவில் இருக்கிற பிரச்சனைகள் வந்து எல்லாருக்குமே தெரியும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா ராமதாஸ் சொல்லியிருக்கிறாரு, நான் வந்து திமுக கூட்டணிக்கு வருவதற்கு ஆர்வம் இருக்கு, அங்கே வந்து விசிக இருந்தாலும் நான் வருவேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. ஏற்கனவே திமுக கூட்டணியில வந்துட்டு காங்கிரஸுக்கும் திமுகவுக்கும் இடையில ஏதோ பிரச்சனை போயிட்டு இருக்கு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் போயிட்டு இருக்கு. ஒரு தெளிவான ஒரு விளக்கம் சொல்லுங்களேன், உங்க கூட்டணியில அப்படி என்னதான் நடக்குது?
எங்கள் கூட்டணியில் என்ன நடக்குது? எங்கள் கூட்டணியில் எந்த பிரச்சனையுமே நடக்கலை.
ஏன்னா காங்கிரஸ் வந்து அதிகாரத்திலும் ஆட்சியிலும் பங்கு வேணும்னு கேட்குறாங்க.
எங்கள் கூட்டத்தில் மேடம், நேற்று ஒருத்தன் கட்சி ஆரம்பித்து அவனே நான் முதலமைச்சராக வரணும்னு சொல்லும்போது இருபது வருஷம் இந்த நாட்டை ஆண்ட கட்சி ஒரு காங்கிரஸ்.
ம்.
இந்தியாவே ஆண்ட கட்சி ஒரு காங்கிரஸ். அட்லீஸ்ட் அதில் இருக்க ஒரு நாலு தொண்டனுக்கு விட்டுட்டு போன காமராஜ் ஆட்சி அமைக்கிறோம் அமைக்கிறோன்னு சொல்லி அதே இப்போ மறந்துட்டு திரும்பி இப்போ வந்து ஒரு கூட்டணி ஆட்சியில் எங்களுக்கு ஒரு பங்கு கொடுங்கன்னு கேட்குறது உரிமை கூட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடாதுன்னு வாய்ப்பூட்டு சட்டம் போடுற இடத்துல நாங்கள் கிடையாது, திமுக கிடையாது, அந்த கூட்டணி கிடையாது.
ம்.
எங்கள் ஆட்சியை பற்றி விமர்சனம் கூட, முதல்வரை பற்றி தனிநபர் விமர்சனம் தவிர எந்த விமர்சனத்துக்கும் அலௌடு உண்டு.
ம்.
இதே எங்கள் தலைவரை பற்றியோ உங்கள் கட்சியை பற்றியோ தனிநபர் விமர்சனம் பண்ணியிருந்தால் இந்நேரம் பதில் இந்த சூர்யா வெற்றி கொண்டாட்ட வேறு மாதிரி இருந்திருக்கும்.
ம். ம்.
இது அவங்களோட உரிமை, ரைட்ஸு.
ம்.
கேட்குறாங்க. இவ்வளோ வருஷம் வந்துட்டாங்க, என்னங்க ஒரு கூட்டணி?
இப்போ கொடுக்க ரெடியா இருக்கீங்களா திமுகல?
அது எங்கள் முதல்வர் எடுப்பார் அந்த முடிவை, ராகுல் காந்தி எடுப்பார் கேட்கலாமான்ற முடிவை.
ம்.
கேட்குறது ராகுல் காந்தியாக இருக்கணும், கொடுக்கறது தமிழ்நாடு முதலமைச்சர் அவங்க அண்ணன் மு க ஸ்டாலினாக இருக்கணும்.
ம்.
இந்த ரெண்டு பேருக்கும் உள்ள பிரச்சனை இது. எதுக்கு இடையில இடையில ஒன்றும் இல்லை, அவன் ஆச்சை, எனக்கு கூட தான் ஆச்சை.
ஏன்னா வந்துட்டு ம். ம்.
அட ரெண்டு தாட்டி இருந்துட்டு போட்டார் மனுஷன், பாவம் தோத்துட்டாரு. அல்ல எங்கள் தலைவர் மு க ஸ்டாலினை பிரைம் மினிஸ்டர் ஆக்கி கொடுங்கன்னு நான் கூட உங்கள்கிட்ட சொல்கிறேன், என்னோடய ஆசை.
ம். ம்.
இதை ராகுல் காந்தி ஒத்துக்குவாரா?
ம்.
காங்கிரஸ் ஒத்துக்குமா? இங்கே இருக்கிற காங்கிரஸ் தலைவர்கள்லாம் ஒத்துக்குவாங்களா? மாணிக்க தாகூர் ஏற்றுக்குவாரா?
ம்.
அது விடுங்க மேடம், அது சும்மா சாதாரண இஷ்யூ.
கண்டிப்பாக
அதெல்லாம் போகிற போக்கில் உதறி விட்டு போங்க, அது பெரிய சப்ஜெக்ட் இல்லை.
சார். இப்போ மாநில உரிமைகள் கொஞ்சம் கொஞ்சமாக பறிக்கப்பட்டுக்கிட்டே வருது. கல்விகள், கல்வி உரிமை கொள்கை வந்து பறிக்கப்படுது, யூஜிசி வந்து பறிக்கப்படுது. இப்படி ஒவ்வொரு விஷயமாக வந்துட்டு மாநில உரிமைகள் பறிக்கப்பட்டுக்கிட்டே போகுது. அப்படின்னும் போது தமிழகத்தை போல குரல் கொடுக்க வேற எந்த ஸ்டே எந்த ஸ்டேட்டுமே இல்லை அப்படின்னும் போது தமிழகம் தனித்து விடப்பட்டிருக்கிறதா சார்? இந்த மாநில உரிமைகள் எப்படி திரும்ப பெற போறீங்க?
ஓ, அதை கண்டுபிடிக்கிறதுக்கு உங்களுக்கு இத்தனை வருஷம் ஆச்சா? நான் திரும்பி கேட்குறேன். இதை தானே நாங்கள் ஆரம்பிச்சு ஆரம்பத்துலேருந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
ம்.
இந்திய வரைபடத்தில் தமிழ்நாட்டுன்னு ஒரு மேப்பை வச்சுருக்கானுங்களா, இல்லை அப்படியே கடலில் கரைச்சி கொண்டு போய் சிலோனோட சேர்த்து விட்டானுங்களான்னு தெரியலன்னு தானே.
ம்.
அந்த அளவுக்கு நம்மளை நசுக்கி ஒதுக்கி ஓரங்கட்டி வச்சுருக்காங்க மேடம். ஒன்றிய அரசுங்கிற ஒரு பாசிச கொள்கையோட அவங்க கேட்குறது என்ன?
ம்.
இப்போ ஓப்பனாக சொல்கிறேன், காங்கிரஸை கழட்டி விட்ருங்க திமுக அம்மா.
ம். ம்.
அவனுக்கு இந்தியாவுக்கு எதிரி காங்கிரஸ், காங்கிரஸ் ஒழிக்கிறது பிஜேபி நோக்கம்.
ம்.
காங்கிரஸை கழட்டி விட்டுரு, உனக்கு எனக்கு எதிரி இல்லை, நீயே இங்கே இருந்துக்க, நான் ஏன் உன் பக்கம் வரப்போகிறோம்மா. எங்கள் தலைவர் ஒத்துக்க மாட்டார்.
ம்.
எங்களை எங்கள் தலைவரும் மதச்சார்பற்ற கொள்கடா, நீ மத வெறியோட சுற்றுற, இங்கே எந்த மதமும் இங்கே இருக்கக்கூடாதுங்கிற, உனக்கு தமிழ்நாட்டில் வேலை இல்லைடா, இந்தியாவிலே உனக்கு வேலை இல்லைடா.
ம்.
முதல்ல தமிழ்நாட்டில் வேலை இல்லைன்னு ஆரம்பித்தார், அப்புறம் இந்தியாவிலே உனக்கு வேலை இல்லைடான்னு ஏற்று அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. இந்தியா கூட்டணி உருவாயிடுச்சு.
ம்.
அதான் இப்போ அவங்களுக்கு எங்கள் மேலே கோவம், புரியுதா? அப்புறம் அவன் என்ன பண்ணுறான்? அப்போ காங்கிரஸை விட ரொம்ப ரொம்ப டேஞ்சரான கட்சி திமுக தான் பிஜேபிக்கு.
ம். ம்.
இது ஒரு மாநில கட்சி, அது தேசிய கட்சி.
தேசிய கட்சி. ம்.
ஆனால் காங்கிரஸை விட இப்போ பெரிய பயம் அவனுக்கு திமுக தான்.
ம்.
காரணம் ஐடியாலஜி.
ம்.
ஐடியாலஜியை கையில் எடுத்தது இந்தியா முழுக்க தீ மாதிரி பற்றிக்குது.
ம்.
அதனால் இப்போ அவனுக்கு பயம் வந்து முதல்ல திமுகவை ஒழிப்போம், திமுக ஆட்சியை காலி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி திமுகவுக்கு எதிராக இருக்கிற திராவிட கட்சியில் ஒன்றா இருக்கிற அந்த எடப்பாடி கம்பெனியை கூப்பிட்டு அடிமை சாசனம் மாதிரி கையெழுத்து வாங்கிட்டு காசை கொடுத்து உன்னை எல்லாத்தையும் காப்பாற்றி விட்றேன், நானே உன்னை ஆளாக்குறேன், நான் சொல்கிறதெல்லாம் நீ கேள்றான்னு இங்கே எடப்பாடி தலைமையிலான கூட்டணின்னு கூட சொல்லலை, என்டிஏ தலைமையிலான ஆட்சி வரும்ட்டான் ஆள் அமித்ஷா.
ம். ம்.
என்டிஏ தலைமையிலான ஆட்சி தான் வரும்.
இல்லையே, தமிழகத்துல எடப்பாடி த பழனிசாமி தலைமையில தான் ஆட்சி நடக்கும். அதிமுக தலைமையில தான் ஆட்சின்னு சொல்லிட்டாங்க.
எடப்பாடி பழனிசாமி த பழனிசாமி தலைமை இல்லை, பழனிசாமி முதல்வராக கொண்ட என்டிஏ கூட்டணி ஆட்சின்னு சொல்கிறாரு.
ம். ம். ம்.
அதுக்கு இன்னும் பழனி எடப்பாடிக்கும் புரியலை, அமித்ஷாவுக்கும் புரியலை, உங்களுக்கு எனக்குமே இன்னும் புரியலை.
<laughs> ம்.
இப்போ நான் திரும்பி கேட்குறேன், எடப்பாடி தலைமையிலான மந்திரி சபை தான் இடம்பெறும், அதில் பிஜேபி இடம்பெறாது சொல்லியிருக்காரா?
ம். ம். ம்.
Any proof?
அவங்க தலைமையில தான் ஆட்சி நடக்கும். ஒரு சிஎம் அவரா தானே இருக்கும். ஸோ ஒருவேளை சிஎம்மா வந்தாருன்னா.
அதுதான் நமக்கே தெரியுமே மேடம். இப்போ நிதிஷ்குமார் யார்?
ம். ம்.
நிதிஷ்குமார் யார்? அங்கே இருக்கிற பிஜேபியோட மாநில கட்சியோட தலைவர்.
ம். ம். ஆமா.
மந்திரி சபையில் யார் இருக்கா?
ம்.
பிஜேபி.
பிஜேபி. ம்.
மகாராஷ்டிரா யார்? இதே தானே.
ம். ம்.
அதை தான் அந்த ஆள் சொல்லிட்டு போகிறான். எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான என்டிஏ கூட்டணி ஆட்சி அமையும்.
ம். ம். ம்.
அது எல்லாருக்கும் புரியும், பழனிசாமியை தவிர, எடப்பாடியை தவிர.
கண்டிப்பா.
ஆனால் என்ன பண்ணுறது, நாங்கள் தான் ஓப்பனாக சொல்லியோ. ஒரு திரும்பி ஒரே ஒரு ஸ்டேட்மெண்ட் வாங்க சொல்லுங்கள்.
ம்.
போய் எங்கள் நேராக இவரை கிளம்பி போய் டெல்லியில் உட்காந்து ஒரே ஒரு மரியாதைக்கு தி அதிமுக ஆட்சியில் மந்திரி சபையில் பிஜேபி இடம்பெறாது சொல்ல சொல்லுங்கள்.
ம்.
போகும்போது சட்டையோடு போவார், வரும்போது பனியனோட வந்துடுவார். அதனால் சட்டையை கிழிச்சு தொங்க விட்ருவானுவான். அது வேஸ்ட்டு மேடம். அதனால் பிஜேபி வந்து எடப்பாடிங்கிற ஒரு பாடியை கையில் எடுத்து அதை முதல்ல அடக்கம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் திரும்பி திமுகவிட்ட டஃப் ஃபைட் கொடுக்குன்னு நினைக்கிறாரு.
கண்டிப்பா.
இங்கே திமுக அண்ணா திமுக மட்டும்தான் ஆளுதுரா, ஒரு திராவிட கட்சியை ஒழிச்சிரு, அடுத்து நம்ம தான் பார்த்துக்குவோம்.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ மும்முனை போட்டி அப்படின்றது ரொம்ப பயங்கரமாக போயிட்டு இருக்கு. மும்முனைன்னு சொல்றது நான்கு முனை போட்டி, நாம் தமிழர் கட்சி உட்பட காம்படிஷன் ரொம்ப ஹெவியா இருக்குது. யார் ஓட்டு யாருக்கு போகும் அப்படின்னு தெரியாது. இளைஞர்கள் பெருவாரியான பருவ பார்த்தீங்க அப்படின்னா நாம் தமிழர் தவெக நோக்கி போக ரெடியா இருக்காங்க. சிறுபான்மையினர் ஓட்டுகள் கண்டிப்பாக சிதறப்படும், அது கண்டிப்பாக விஜய்க்கு தான் போகும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த போட்டியை வந்து திமுக எப்படி சமாளிக்க போகுது சார்?
அவங்களுக்கு கூட தான் மேடம் போட்டி, எங்களுக்கு இல்லை.
சார், தவெகவை வந்து நான் அண்டர் எஸ்டிமேட் பண்ண முடியாதுல்ல.
அவங்களுக்கு கூட தான் போட்டினா நாங்கள் யாரையுமே எஸ் பண்ணல, எஸ்டிமேட்டே போடலங்குமோ அப்புறம் நான் ஏன் அண்டர் எஸ்டிமேட் பண்ணோம்?
ஆ.
இது வரைக்கும் எந்த கவுன்சிலரில் இன்னும் வந்திருக்காங்களா?
ம்.
இப்போ தானே ஆரம்பிச்சிருக்காங்க. வரட்டுமே, இருபத்தி ஆறில் ஒரு ரெண்டு தொகுதியை நின்று ஜெயிச்சு காட்டட்டும்.
ம்.
நான் யோசிக்கிறேன். நாம் தமிழர் இன்னைய வரைக்கும் போராடிக்கிட்டு இருக்கு.
ம்.
இப்போ தான் கட்சிக்கு அங்கீகாரம் வாங்கியிருக்கு.
ம்.
அதை நான் மதிக்கிறேன், அதை நான் ஒரு சல்யூட் அடிக்கிறேன். காரணம், ஒரு சிங்கிள் மேன் ஆர்மி, ஒரு ஐடியாலஜி, தமிழன் தமிழன் சொல்லிட்டாது இந்த அளவுக்கு மதித்து ஓட்டு போட்டு ஒரு நாற்பது லட்சம் பேர் ஓட்டு போட்டு கட்சி அங்கீகாரம் வாங்கிட்டு வந்துட்டார்.
ம். ம்.
கிரேட்டு, அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை, நான் அதை மதிக்கிறேன். ஆனால் இவங்கள அது அந்த அளவுக்கு கூட இவங்களை என்னால் எடை போட முடியாது.
ம்.
இவங்கெல்லாம் வந்து திமுகவை எதிர்த்து பேசுகிறதுக்கு, இவங்க திமுகவுக்கு போட்டின்னு சொல்கிற அளவுக்கு, அதை மதித்து நம்ம பதில் சொல்கிற அளவுக்குலாம் இல்லை.
ம்.
அல்ல அவங்கள விட்டுருங்க, அவங்க சும்மா ஒரு தற்கொலை கேஸு. உடனே தற்கொலைன்னா தப்பாக போயிடுவாங்க. தற்கொலைன்னு அது இல்லை, தன்னால் கை நாட்டு கூட தெரியாத ஒருத்தனுக்கு கைரேகை புரட்டுவான்.
ம். ம்.
கைரேகை புரட்டுவானு அந்த காலத்தில்.
ம்.
இந்த கைரேகையை புரட்டினோம்னா இந்த ரேகையை ஒப்பிட்டு பார்த்தா இவனுக்கு அப்போ இவனுக்கு எதுவுமே தெரியாது, அதனால் இந்த ரேகைக்கு சொந்தக்காரன் இவன்.
ம்.
அதான் தற்குறிங்கிறது.
ம். ம்.
அதை சொன்னால் அந்த அளவுக்கு முட்டைக்கு புரியலை, அந்த கற்று கத்துறான் அரசியலில்.
கண்டிப்பாங்க சார்.
அதனால் அது ஒரு தற்கொலை கேஸு. தற்கொலைன்னு என்னென்னா அரசியலே அடிச்சு விட தெரியாத கேஸு, அதுதான் அர்த்தம்.
ம். ஸோ கண்டிப்பாக திமுகவுக்கு இந்த வாட்டி வெற்றி எளிதாக கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லிடுவீங்களா?
கண்டிப்பாக மேடம், கண்டிப்பாக.
ஓகே சார், எங்கள் கேள்விகளுக்கு ரொம்ப சிறப்பான பதில் சொன்னீங்க சார், ரொம்ப நன்றி.
Thank you.